வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட ஸ்ரீதரனுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்று ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். புதிய அரசமைப்பை இயற்றுவதற்கு முழு பங்களிப்பையும் வழங்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் மருந்து கலவையாளர்களுக்கு நிலவும் கடுமையான ஆட்பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் உங்கள் ஆட்சியில் இன்னும் எதற்காக நடைமுறையில் உள்ளது என்று அனுர அரசாங்கத்திடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கேள்வி எழுப்பியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் பாரிய மோசடிகளுடன் தொடர்பு பட்டிருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்று குறிப்பிட்டு பெரும் மோசடிகளும் குற்றங்களும் மறைக்கப்படுகின்றன என நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் குற்றம் சாட்டியுள்ளார். அரிசி இறக்குமதியில் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளது என முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவில் சட்டவிரோத இடியன் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். அமெரிக்காவில் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக இதுவரையில் 5 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏமனில் ஹவுதி போராளிகளின் நிலத்தடி ஆயுத கிடங்குகளை குறிவைத்து துல்லியமான தாக்குதல்களை நடத்தியதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட ஸ்ரீதரனுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்று ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
அனுர அரசு கொண்டுவர இருக்கும் ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தமிழ் தரப்புகள் எதிர்ப்பதோடு தேர்தல்களில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு ஏற்ப எவ்வாறு செயற்படுவது என்பது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரும் நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட அனுமதி வழங்கப்படவில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக செய்திகளில் நானும் பார்த்திருந்தேன். இது அவர்கள் மூவரும் தனிப்பட்ட ரீதியில் நடத்திய பேச்சாக இருக்கலாம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட அனுமதி வழங்கப்படவில்லை. கட்சி சார்பாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதாக இருந்தால் கட்சியினுடைய அனுமதி இருக்க வேண்டும். எனவே இது ஒரு பேச்சுவார்த்தையே இல்லை என ரா. சாணக்கியன் தெரிவித்தார். இதேவேளை சாணக்கியனின் இந்த கருத்து தொடர்பில் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். அவர்கள் கருத்து தெரிவிக்கும் போது அனுர அரசு கொண்டுவர உத்தேசித்திருக்கும் புதிய அரசமைப்பின் மூலம் தமிழர்களுக்கான தீர்வு அறவே அற்றுப்போகும் என்ற சூழல் உருவாகி வருவதாக தெரிவிக்கப்படும் நிலையில் இதுவரை காலமும் எவ்வித விட்டுக் கொடுப்பிற்கும் இடமின்றி தனித்து அரசியல் செய்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தற்போது இறங்கி வந்து அனைத்து தமிழ் கட்சிகளையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. இதன் முதற்கட்டமாக உத்தியோகபூர்வமற்ற சந்திப்புகளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஈடுபட்டுள்ளார். இதன்படி செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோருடன் அவர் சந்திப்பை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய நிலையில் அதற்கு ஆரம்பத்திலேயே ரா சாணக்கியன் போன்றோரால் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. அதாவது இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் ஸ்ரீதரனுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடன் சந்திப்பை மேற்கொள்ள கட்சி சார்பில் அனுமதி வழங்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார். அப்படியென்றால் அனுர அரசு கொண்டுவர உத்தேசித்துள்ள புதிய அரசமைப்பு தொடர்பாக சுமந்திரன் 4 தடவைகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக பகிரங்கமாக தெரிவித்திருந்தார். அப்படியானால் அனுர அரசாங்கம் கொண்டுவர முயற்சிக்கும் பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் ஒற்றையாட்சி அரசியல் அமைப்புக்கு சுமந்திரன் ஆதரவு வழங்குவதற்கு அவருக்கு தமிழரசு கட்சியின் மத்திய குழு அனுமதி வழங்கியதா எனவும், அனுர அரசு கொண்டுவரவுள்ள ஒற்றையாட்சி அரசமைப்பினால் தமிழர்களுக்கான தீர்வு அற்றுப்போய்விடும் ஆபத்துள்ள நிலையில் அதனை தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஓரணியாக நின்று எதிர்க்க வேண்டும் என்ற நல்ல முயற்சி கூடாதா எனவும் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
புதிய அரசமைப்பை இயற்றுவதற்கு முழு பங்களிப்பையும் வழங்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார்.
புதிய அரசமைப்பை இயற்றுவதற்கு நாடாளுமன்றத்தால் வழங்கப்பட வேண்டிய முழு பங்களிப்பையும் வழங்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். இதற்கு எதிரணிகளும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என நம்புகின்றோம் என்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டில் பலமான ஆளுங்கட்சி உள்ளது. எனவே புதிய அரசமைப்பை இயற்றுவதற்குரிய வேலை திட்டத்தை முன்னெடுத்து அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தால் சட்டவாக்க சபையில் அதனை நிறைவேற்றிக் கொள்வதற்குரிய பங்களிப்பினை வழங்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். புதிய அரசமைப்பு அவசியம் என நாட்டு மக்களும் கருதுகின்றனர். இதற்குரிய மக்கள் ஆணையும் வழங்கப்பட்டுள்ளது. எனவே மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்குரிய பொறுப்பு உள்ளது. புதிய அரசமைப்பை இயற்றுவதற்கு எதிர்க்கட்சிகள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என நம்புகின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
வடமாகாணத்தில் மருந்து கலவையாளர்களுக்கு நிலவும் கடுமையான ஆட்பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் 2016ஆம் ஆண்டிற்கு பின்னர் மருந்து கலவையாளர்களுக்கான ஆட்சேர்ப்புகள் எவையும் நடைபெற்றிராத நிலையில் சேவை பிரமாண குறிப்பின் அடிப்படையில் நேர்முக தேர்வுகள் முடிவுற்றிருந்தும் புதிய நியமனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. குறித்த நியமனங்களை வழங்குவதன் மூலம் வடமாகாணத்தில் மருந்து கலவையாளர்களுக்கு நிலவும் கடுமையான ஆட்பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய முடியும் என்றும், செயல்திறன் தேர்வுகளை உரிய காலத்தில் நடத்தி அவர்களுக்கான பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள ஏற்றங்களை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றில் உரை நிகழ்த்தும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் திகதி சுகாதார திணைக்களத்தின் கீழுள்ள மருந்து கலவையாளர் சேவைகள் தொடர்பான விடயத்தை நான் எழுப்ப விரும்புகின்றேன். சுகாதார அமைச்சினால் வெளியிடப்பட்ட 2377 இலக்க வர்த்தமானியின் அடிப்படையில் புதிய ஆட்சேர்ப்புக்காக விண்ணப்பித்து ஜூன் மாதம் 2024 நேர்முகத் தேர்வுகள் நடத்தப்பட்டன. அதன் பின்பு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் பட்டியலும் வெளியிடப்பட்டது. நேர்முகத் தேர்வு நடைபெற்றுள்ள நிலையிலும் நியமனங்கள் வழங்கப்படவில்லை. 2016ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட நியமனங்களின் பின்னர் நியமனங்கள் வழங்கப்பட்டிருக்காமையால் மருந்து கலவையாளர் தொடர்பில் ஆட்பற்றாக்குறைகள் ஏற்பட்டுள்ளன. மேலும் யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக வடக்கு மாகாணத்திற்கு பல வெளி மாகாண ஊழியர்கள் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் சொந்த மாகாணங்களுக்கு செல்ல பல ஆண்டுகளாக அவர்கள் இடமாற்றம் கோரி வருகின்றனர். இதன் விளைவாக இன்னும் அதிகமான வெற்றிடங்கள் வடமாகாணத்தில் ஏற்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 40 வெற்றிடங்கள் தற்போது உள்ளன. 20 பணியிடங்களுக்கு ஆட்கள் எவரும் இல்லாது இயங்கி வருகின்றது. இது குறித்து அரசாங்கம் ஆய்வு செய்வதோடு நேர்முக தேர்வை எதிர்கொண்டவர்களுக்கு விரைவில் நியமனம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன். ஏனெனில் வெளிமாகாண ஊழியர்கள் இடமாற்றங்கள் இடம்பெற்று வடமாகாணத்தை விட்டு வெளியேறும் போது வடமாகாணத்தில் பாரிய ஊழியர் பற்றாக்குறை உருவாகுவதோடு குறிப்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் சுகாதாரத்துறைக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாவது விடயமாக மருந்து கலவையாளர் சேவையை பொறுத்தவரை அக்டோபர் 11, 2016 அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் தரம் 1 சேவை வகுதியை பெறுவதற்கு மூன்றாவது செயல்திறன் தேர்வு வலியுறுத்தப்பட்டுள்ளது. வர்த்தமானியில் குறிப்பிட்டவாறு பதவி உயர்வுகளை பெறுவதற்கு ஒவ்வொரு வருடத்திற்கும் 2 தேர்வுகள் நடத்தப்பட வேண்டும். ஆனால் இந்த பரீட்சைகள் பல ஆண்டுகளாக நடத்தப்படவில்லை. பரீட்சைகளை எதிர்கொள்வதற்கும் அந்த பதவி உயர்வுகளை பெறுவதற்குமாக 2016 வர்த்தமானி ஏற்பாடுகளின் அடிப்படையில் மிக அவசரமாக செயற்படுத்தப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றேன் என்றார்.
And there are severe shortages in the dispenser category. The last appointments that were made were in 2016. And since then, there have been a lot of outside provincial members who had been appointed in the Northern Province and in Jaffna in particular. And they have over the years asked for transfers and left to their home provinces. And as a result, even more vacancies have been created. In the Northern Province, almost 40 vacancies exist for now. And in Jaffna district alone, there are 20 vacancies. I therefore would urge the government to look into this matter and to appoint the members who had faced the interview as early as possible until such appointment is confirmed, at the very least to prevent transfers taking place.
பயங்கரவாத தடை சட்டம் உங்கள் ஆட்சியில் இன்னும் எதற்காக நடைமுறையில் உள்ளது என்று அனுர அரசாங்கத்திடம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் கேள்வி எழுப்பியுள்ளார்.
எதிர்க்கட்சியில் நீங்கள் இருந்தபோது கடும் எதிர்ப்பை வெளியிட்ட பயங்கரவாத தடை சட்டம் உங்கள் ஆட்சியில் இன்னும் எதற்காக நடைமுறையில் உள்ளது என்று அனுர அரசாங்கத்திடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் வைத்து நேற்று இந்த கேள்வியை அவர் எழுப்பியுள்ளார். நாட்டில் அன்று இருந்த பிரிவினைவாத பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்தவே பயங்கரவாத தடை சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1979ஆம் ஆண்டில் தற்காலிக ஏற்பாடாகத்தான் பயங்கரவாத தடை சட்டம் கொண்டுவரப்பட்டது. 3 தசாப்த கால உள்நாட்டுப் போர் நிறைவடைந்த நிலையில் 15 வருடங்களுக்கு மேலாகியும் இந்த சட்டம் நீக்கப்படாமல் இருப்பது பிரச்சினைக்குரிய விடயமாகும். மேற்படி சட்டமானது அரசியல் எதிர்கருத்து கொண்டோர், அரசுக்கு எதிரான போராட்டங்கள், வேலை நிறுத்தங்களில் ஈடுபடுவோர், மற்றும் ஊடகவியலாளர்களையும் ஒடுக்கும் நடவடிக்கைக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இதனால் சர்வதேச சட்டங்கள் மற்றும் சமவாயங்கள் மீறப்படுகின்றன. நாட்டை தற்போது ஆள்கின்ற தேசிய மக்கள் சக்தியினர் பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிராக நாடாளுமன்றத்துக்குள்ளும் வெளியிலும் கதைத்துள்ளனர். எனவே இந்த சட்டத்தை ரத்து செய்வதா அல்லது அதற்கான திருத்தத்தை கொண்டு வருவதா என்பது குறித்த தமது நிலைப்பாட்டை அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் பாரிய மோசடிகளுடன் தொடர்பு பட்டிருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது.
தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் பாரிய மோசடிகளுடன் தொடர்பு பட்டிருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த குற்றச்சாட்டை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான காமினி லொகுகே முன்வைத்துள்ளார். நேற்றைய நாள் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதிலும் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை குவித்தவர்களின் விவரங்களை வெளியிடும் பென்டோரா பேப்பர்ஸ் ஆவணங்களில் இலங்கையின் ஆளும் கட்சியின் முக்கியஸ்தர்கள் பற்றிய விவரங்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் முக்கிய பதவிகளை வகிக்கும் நபர்களின் பெயர்கள் இந்த ஆவணத்தில் காணப்படுவதாக தெரிவித்துள்ள அவர், இந்த நபர்கள் குறித்து எதிர்வரும் வாரத்தில் தாம் அம்பலப்படுத்த உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எந்த ஒரு விடயம் தொடர்பிலும் விசாரணை நடத்துவதற்கு அரசாங்கத்திற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதனை எதிர்கொள்ள தாங்கள் தயார் எனவும் காமினி லொகுகே மேலும் தெரிவித்துள்ளார்.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்று குறிப்பிட்டு பெரும் மோசடிகளும் குற்றங்களும் மறைக்கப்படுகின்றன என நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் குற்றம் சாட்டியுள்ளார்.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்று குறிப்பிட்டு பெரும் மோசடிகளும் குற்றங்களும் மறைக்கப்படுகின்றன எனவும் முறைமை மாற்றத்தில் மக்கள் இதனை எதிர்பார்க்கவில்லை என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் குற்றம் சாட்டியுள்ளார். இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டளை சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி மற்றும் வெளிநாட்டு செலாவணி சட்டத்தின் கீழான கட்டளைகள் மீதான விவாதம் தொடர்பில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் முறைமை மாற்றம் எனப்படும் சிஸ்டம் சேஞ்ச் என்ற விடயமே பிரதான பேசுபொருளாக காணப்பட்டது. அனைத்து அரசியல் கட்சிகளும் முறைமை மாற்றம் பற்றி பேசின. சிறந்த மாற்றத்தை தேசிய மக்கள் சக்தியால் ஏற்படுத்த முடியும் என்று நம்பிக்கை கொண்டு மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவையும் அவர் தலைமையிலான அரசாங்கத்திற்கும் வாக்களித்தனர். வாழ்க்கை செலவு குறைப்பு, நாணய நிதியத்துடனான செயற்திட்ட மறுசீரமைப்பு, ஊழல் மோசடி, சிறந்த அரச நிர்வாகம் ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தியே மக்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து 100 நாட்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் மக்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறியுள்ளதா என்பதை ஆராய வேண்டும். 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் 100 நாள் வேலை திட்டத்தை மக்கள் மத்தியில் முன்னெடுத்தது. எரிபொருள், பருப்பு, அரிசி உட்பட அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் பகுதியளவில் குறைக்கப்பட்டன. மேலும் மக்களின் வாழ்க்கை செலவுகளும் குறைக்கப்பட்டன.
அனுரகுமாரவின் 100 நாள் நிர்வாகத்தில் அரிசி, தேங்காய் ஆகிய உணவுப் பொருட்களின் விலைகள் அமெரிக்க டொலரை போன்று உயர்வடைந்துள்ளது. எதிர்க்கட்சி பதவிக்கான பொறுப்பை நாங்கள் சிறந்த முறையில் நிறைவேற்றியுள்ளோம். கோட்டபய ராஜபக்ஷவின் அரசாங்கத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக செயற்படும் போது நாட்டின் பொருளாதார நிலைமை குறித்து பலமுறை எடுத்துரைத்தோம். வங்குரோத்து நிலைமையை தடுக்க சர்வதேச நாணய நிதியத்தை நாடுமாறு வலியுறுத்தினோம். இருப்பினும் அரசாங்கம் எமது கருத்துக்கு மதிப்பளிக்கவில்லை. இறுதியில் நாடு வங்குரோத்து நிலையை அடைந்தது என்றும் தெரிவித்தார்.
அரிசி இறக்குமதியில் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளது என முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
அரிசி இறக்குமதியில் பாரியளவில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அரிசி இறக்குமதியில் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளது என முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். நாட்டரிசி மற்றும் பச்சை அரிசி வகைகளை இறக்குமதி செய்யும் போர்வையில் பெருமளவில் பாஸ்மதி அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களுக்கு தெரிந்தே இந்த மோசடி இடம்பெறுகின்றது என்பது குறித்து சந்தேகம் எழுவதாகவும் இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டியது அவசியமானது எனவும் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அரிசி இறக்குமதி தொடர்பில் ஏற்கனவே இவ்வாறான குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் சுமத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவில் சட்டவிரோத இடியன் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார்.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேசத்திற்கு உட்பட்ட கூழாமுறிப்பு கிராமத்தில் சட்டவிரோத இடியன் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. கூழாமுறிப்பு கிராமத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான குடும்பஸ்தருக்கும் அவரின் சகோதரர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியதில் கத்திக்குத்தும் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் குறித்த குடும்பஸ்தர் மீது வீட்டில் வைத்திருந்த இடியன் துப்பாக்கியால் மற்றையவர் சுட்டதில் குடும்பஸ்தர் படுகாயமடைந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் துப்பாக்கிச் சூட்டினை நடத்தியவர் தலைமறைவாகியுள்ளதாகவும் காயமடைந்த நபரிடமிருந்து மாவட்ட மருத்துவமனை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் வாக்குமூலம் பெற்றுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை ஒட்டுசுட்டான் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவில் பரவி வரும் காட்டு தீ காரணமாக இதுவரையில் 5 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் பகுதியில் உள்ள 4 பிராந்தியங்களில் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக இதுவரையில் 5 பேர் உயிரிழந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த காட்டுத்தீயினால் இதுவரையில் 1000த்திற்கும் மேற்பட்ட கட்டடங்கள் தீக்கிரையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் பரவி வரும் இந்த தீப்பரவல் லாஸ் ஏஞ்சலிஸ் வரலாற்றில் மிகப்பெரிய தீப்பரவல் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தீயணைப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ள தீயணைப்பு வீரர்கள் தண்ணீர் பற்றாக்குறையை எதிர்நோக்கியுள்ளனர். குறிப்பாக லாஸ் ஏஞ்சலிஸின் பாலிசேட்ஸ் மற்றும் ஈட்டன் பகுதிகளில் 1,37,000 பேர் தங்களது இருப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக பன்னாட்டு தளங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் லாஸ் ஏஞ்சலிஸ் கவுண்டியில் 46,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு மின்சாரம் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் காட்டுத்தீ காரணமாக சுமார் 1 லட்சம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். காட்டுத்தீயால் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காற்றின் வேகம் குறையாததால் கலிபோர்னியாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்படுவதாக ஆளுநர் கவின் நியூசம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜெர்மனில் ஹவுதி போராளிகளின் நிலத்தடி ஆயுத கிடங்குகளை குறிவைத்து துல்லியமான தாக்குதல்களை நடத்தியதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது.
ஏமனில் ஹவுதி போராளிகளின் நிலத்தடி ஆயுத கிடங்குகளை குறிவைத்து துல்லியமான தாக்குதல்களை நடத்தியதாக அமெரிக்க மத்திய கட்டளை மையம் அறிவித்துள்ளது. ஹவுதிகள் தெற்கு செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் அமெரிக்க கடற்படை போர்க்கப்பல்கள் மற்றும் வணிக கப்பல்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்த இந்த ஆயுத கிடங்குகள் பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல்கள் பிராந்திய பங்காளிகள் மற்றும் பிராந்தியத்தில் இராணுவ மற்றும் வணிக கப்பல்களை அச்சுறுத்தும் ஈரானிய ஆதரவு ஹவுதி முயற்சிகளை சீரழிக்கும் அமெரிக்க பாதுகாப்பு படையின் முயற்சியாகும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட கப்பல் மீது ஹவுதி தாக்குதல்களுக்கு பதிலடியாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் படைகள் ஏமனில் உள்ள இலக்குகளை பலமுறை தாக்கியுள்ளன. இந்த நிலையில் காசாவில் இஸ்ரேல் மேற்கொள்ளும் தாக்குதல்களுக்கு எதிராக செங்கடல் வழியாக செல்லும் இஸ்ரேல் ஆதரவு நாடுகளின் கப்பல்களுக்கு தாக்குதல் நடத்துவோம் என்று ஹவுதி அமைப்பு சபதம் எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதல்களை நிறுத்துமாறு ஏமனின் ஈரான் ஆதரவு ஹவுதிகளுக்கு தொடர் எச்சரிக்கைகளை இஸ்ரேல் ஆதரவு தரப்புகள் விடுத்து வருகின்றன. அத்தோடு தாக்குதல் தொடர்ந்தால் ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் சிரியாவின் அல் அசாத் ஆகியவர்களுக்கு ஏற்பட்ட அதே பரிதாபகரமான கதி ஹவுதிகளுக்கும் ஏற்படும் என இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.